செய்யணும்னே. ரொம்ப கஷ்டப்படுறாங்க நம்முடைய பெண்கள், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குடிக்க தண்ணி கூட இல்லைண்ணே. ஆறு தொகுதிகளையும் குடிப்பதற்கு தண்ணி கூட இல்லைண்ணே. நம்ம தாய்மார்கள் எல்லாம் பாருங்க, அந்த வண்டியில குடத்தை வச்சுட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன் நீங்க இன்னைக்கு உங்க எம்பியா யார் இருக்கிறாங்க? யாரு திமுகவுடைய கூட்டணி வேட்பாளரை யாரு போட்டி போடுறாங்க? அவருடைய சொந்த ஊர்ல நம்முடைய தாய்மார்கள் வண்டியில தண்ணியை வச்சு இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால் இன்னைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய இதய துடிப்பெல்லாம் எப்படி ராமநாதபுரத்தை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பெரிய வாய்ப்பு, எல்லா தொகுதிக்கும் இந்த வாய்ப்பு இல்லைங்க. ஒரு முன்னாள் முதலமைச்சரே ஒரு முன்னாள் முதலமைச்சரே களத்திற்கு வந்து ராமநாதபுரத்துல ஏழை மக்களுக்காக, விவசாய பெருமக்களுக்காக, மீனவர்களுக்காக ஒரு முன்னாள் முதலமைச்சர் களத்தில் இருப்பது இந்திய அரசியல் வரலாற்றிலே இது முதல் முறை. அது ராமநாதபுரத்திலே அந்த புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு சகோதர சகோதரி, என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஐயா, இன்னைக்கு ஓபிஎஸ் ஐயா ஜெயிச்சா நாம் எல்லாரும் ஜெயிச்ச மாதிரி, நேர்மை ஜெயிச்ச மாதிரி, உண்மை ஜெயிச்ச மாதிரி, ஏழை மக்களுடைய வாழ்க்கை ஜெயிச்ச மாதிரி, எல்லாவற்றையும் தாண்டி ஒரு நேர்மையான மனிதன் நாம ஜெயிக்க வச்ச மாதிரி ஐயா. அந்த பெருமையெல்லாம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்ற தொகுதியில் இங்க இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் நிச்சயமாக இரண்டாவது இவிஎம் மிஷின்ல, ஓட்டு மிஷின்ல, இரண்டாவது மிஷின்ல தாயி இருபத்தி இரண்டாவது பட்டன் நம்முடைய palappalam பட்டன். இன்னைக்கு உங்கள் முன்னால் இரண்டு மூன்று கருத்துக்கள் நான் வைக்கிறேங்க ஐயா. முத்துராமலிங்க தேவரையா அவருடைய தெய்வ திருமகனாருடைய ஒரு உருவமாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கின்றார் என்றால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், ஐயா ஓபிஎஸ் அவர்கள். எப்படி இங்கே தெய்வ திருமகனார் அவர்கள் தன்னுடைய சொத்துக்களை பதினாறு பகுதியாக பிரித்து அந்த சொத்து முழுவதுமே ஏழை மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மையின மக்களுக்கும் பயன்பட வேண்டும் என்று தன்னுடைய சொத்தை பதினாறு பாகமாக பிரிச்சு கொடுத்தார். பதினாறு அவருடைய தொண்டர்கள் அந்த சொத்தை நிர்வாகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாம் ஆரம்பிச்சாங்க. ஆனா திமுகவுடைய ஒரு அமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல K K S S R Ramachandran அவர்கள் சொல்றாங்க, முத்துராமலிங்க தேவரையா மாநில அரசோடு சண்டை போட்டனாலதான் ராமநாதபுரம் வளரவில்லை என்று சொல்லுகின்றார். பாருங்க, முத்துராமலிங்க தேவரையா தெய்வ திருமகனாரை பற்றி இழிவாக ஒரு கட்சி தொடர்ந்து தமிழக அரசியல பேசுதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்னைக்கு தெய்வ திருமகனார் அவருடைய அதே பாதையில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும், எல்லோரையும் இணைத்து கொடுக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், பட்டியலின சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய பெருமை மிகுந்த தேவேந்திர குல வெள்ளாளர் சமுதாயமாக இருக்கட்டும், நம்முடைய சிறுபான்மை சமுதாயமாக இருக்கட்டும், எல்லோரையும் இணைத்து ஒரு பெரிய வளர்ச்சி இங்கே கொடுக்க வேண்டும் என்பதில் அண்ணன் நின்று கொண்டிருக்கின்றார். அருமை சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு கூட ராமநாதபுரத்தின் மீது modi ஐயாவுக்கு தனி பிரியம். நீங்களே என்ன கேட்டீங்க? modi ஐயாவே வந்து ராமநாதபுரத்திலே போட்டியிட வேண்டும் என்று நீங்க கேட்டீங்க. ஆனா நாம் இன்று தெரிந்து கொள்ள வேண்டும், modi ஐயாவிற்கு பதிலாக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இங்கே போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். திருச்சுழி நமக்கு தெரியும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பின்தங்கிய தொகுதி, அதற்கும் சிறப்பு அங்கீகாரம் கொடுத்து ராமநாதபுரத்தில் தண்ணி வசதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அரசு நம்முடைய மத்திய அரசு என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு ராமநாதபுரம் தமிழகத்தினுடைய முதன்மை மாவட்டமாக வர வேண்டும் என்றால் ஒரு முன்னாள் முதலமைச்சர் பாராளுமன்றத்தில் இருப்பது அவசியம். திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சொந்த ஊரில், திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சொந்த ஊரில் அவரால் மக்களுக்கு தண்ணி கொடுக்க முடியல. மறுபடியும் இந்த தேர்தலில் நிற்கிறார். அவருடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய கொக்காடியாக இருக்கட்டும், குருவாடியாக இருக்கட்டும், தாய்மார்கள் இன்னும் வண்டியை வச்சு தண்ணி கொடுத்து எடுத்துட்டு போறாங்க ஐயா. தாய்மார்கள் எப்படி மன்னிப்பீங்க? இங்க தாய்மார்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். modi ஐயா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை ராமநாதபுரத்துக்கு கொடுக்கிறார். ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக ஆறு தொகுதிக்கும் தனித்தனியாக தண்ணீர் வசதி ஏற்படுத்தி உங்கள் வீட்டுக்கு குடிக்கிற தண்ணி குடி தண்ணீர் மூலமாக வர வேண்டும் நினைக்கிறார். ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதை செய்வதற்கு தயாராக இல்லை. உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சொந்த ஊர்ல சகோதரிகளுக்கு தண்ணி கொடுக்க முடியல, ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்கு என்ன செய்ய போறாருங்க ஐயா? அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் படையே, நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ராமநாதபுரத்திலிருந்து இளைஞர்கள் வெளியே வேலைக்கு போகக்கூடாது. வேலை வாய்ப்பு ராமநாதபுரத்துக்குள்ள இருக்கணும். நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ராமநாதபுரத்திலிருந்து அன்பு சொந்தங்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் உங்ககிட்ட கேட்டேன், என்னங்கண்ணே எப்ப நான் வந்தீங்கன்னு? அண்ணே வேலை வாய்ப்புக்காக வந்தோம். எத்தனை நாளைக்கு ஐயா நம்முடைய ஊரை விட்டு வேலை வாய்ப்பு இல்ல, திமுகவுடைய ஆட்சியில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், எத்தனை நாளைக்கு ஊரை விட்டு வெளியே போவாங்க ஐயா? ஆனால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு, ஐயா அவர்களுக்கு, நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவருக்கு இந்த முறை நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். அதுவும் பெரிய வாய்ப்பா கொடுக்கணும். ஏன்னா modi ஐயாவிடம் modi ஐயாவிடம் ஐயா நல்லா புரிஞ்சுக்க தாய்மார்களே, பெரியோர்களே, பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை உலக நாட்டு தலைவர்களே எப்ப போன் பண்ணி பேசலாம்னு ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்க ஜனாதிபதி ஏங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனா இன்னைக்கு நேரடியாக தொலைபேசி எடுத்து modi அவர்களுக்கு எந்த நேரமும் பேச முடியும் என்றால் உங்களுடைய வருங்கால எம்பி அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எந்த நேரமும் தொலைபேசி எடுத்து என்ன வேண்டுமானாலும் பேச. அப்படிப்பட்ட தனிப்பட்ட அன்பு இருவருக்கும் இருக்கிறது. தனிப்பட்ட அன்பு, இது அரசியலை தாண்டி நம்முடைய modi ஐயா ஓபிஎஸ் ஐயாவின் மீது தனிப்பட்ட அன்பு வச்சிருக்காருங்க ஐயா. அதனால்தான் நான் இன்று ஓடோடி வந்திருக்கின்றேன். ஐயாவின் முன்னாடி நான் ஒரு சிறு பிள்ளை, அவருடைய அரசியல் அனுபவத்தின் முன்னால் நான் ஒரு சிறு பிள்ளை. ஓடோடி வந்திருப்பதற்கான காரணம், இந்த மனிதன் தோற்றுவிட்டால் நாம் தோற்று விடுகின்றோம். இந்த மனிதன் நம்ம தோற்றத்துக்கு விடக்கூடாதுங்க ஐயா.
நம்மை நம்பி வந்திருக்கின்றார்கள். அம்மாவுடைய அன்பையெல்லாம் பெற்று நின்றிருக்கிறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்க, தமிழ்நாட்டிலே இரண்டு அரசியல் துரோகம் நடந்திருக்கு ஐயா. இதுமுறை இரண்டு அரசியல் துரோகம் நடந்திருக்கு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வெளியே அனுப்பிச்சாங்களோ அது முதல் துரோகம். இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி ஓபிஎஸ் ஐயா வெளியே அனுப்பிச்சாங்களோ இரண்டாவது துரோகம். இது ரெண்டை யாரும் மறந்துடக்கூடாது. புரட்சி தலைவர் அவர்கள் விஸ்வரூபம் எடுத்து திமுக இல்லாம செஞ்சாங்க. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்குக்கு பிறகு அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய விஸ்வரூபத்தை தமிழ்நாடு பார்க்கத்தான் போகுது. மக்கள் எல்லோருக்கும் தெரியும் உண்மையான தலைவன் யார், மக்களுக்கு பணி செய்யக்கூடிய தலைவன் யார், ஏழை மக்களுக்கான தலைவன் யார். எல்லாவற்றையும் தாண்டி புரட்சி தலைவி அம்மா தான் மொத்த நம்பிக்கையும் யாரின் மீது வைத்தார்கள், அதுவும் எல்லாருக்கும் தெரியும். அன்பு சகோதர சகோதரிகளே, இது சாதாரண ஒரு தேர்தலா நீங்க நினைக்காதீங்க. உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தல் நினைக்காதீங்க. தமிழகத்தினுடைய அரசியலை நீங்கள் மாற்றி எழுதுகின்றீர்கள் ராமநாதபுரத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி என்பதை நீங்கள் அன்போடு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன் அன்பு சகோதர.